RAJAYOGAM YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கும் உலக தமிழ் மக்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் ரமேஷ் பாலசுப்ரமணி பேசுகிறேன். அனைவருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். இன்றைக்கு இந்த நாள் உங்களுக்கு நல்ல நாளாக இருக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ரிலேட்டிவ்ஸுக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் RAJAYOGAM YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைய தினம் விசுவாவசு வருடம் ஆடி மாதம் பதினாறாம் நாள் ஒன்று எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆகஸ்ட் மாதம் வெள்ளிக்கிழமை. இன்று பிறந்தநாள் கொண்டாடக்கூடிய நேயர்களுக்கும் திருமண நாள் கொண்டாடக்கூடிய நேயர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நல்வாழ்த்துக்கள். இன்றைய தினம் சூரிய உதயம் அதிகாலை ஆறு மணி மூணு நிமிடத்திலிருந்து தொடங்கவிருக்கிறது. இன்றைய லக்னம் கடக லக்னம், ராசி துலாம் ராசி. இன்று அதிகாலை ஐந்து மணி ஐம்பது நிமிடம் முதல் நாளை காலை ஏழு மணி நாற்பத்தி ஏழு நிமிடம் வரையிலும் அஷ்டமி திதி இருக்கின்றது. இன்று அதிகாலை இரண்டு மணி பதினாறு நிமிடம் வரை சித்திரை நட்சத்திரமும் அதன் பிறகு சுவாதி நட்சத்திரமும் வருகிறது. இன்றைய நல்ல நேரம் என்று பார்க்கும் பொழுது காலை பனிரெண்டே கால் மணியிலிருந்து ஒன்னே கால் மணி வரையிலும், மாலை நாலே முக்கால் மணியிலிருந்து ஐந்தே முக்கால் மணி வரையிலும் நல்ல நேரம் இருக்கின்றது. அதேபோல இன்றைய கௌரி நல்ல நேரம் என்று பார்க்கும் பொழுது காலை ஒன்னே முக்கால் மணியிலிருந்து இரண்டே முக்கால் மணி வரையிலும், மாலை ஆறு முப்பது மணியிலிருந்து ஏழு முப்பது மணி வரையிலும் கௌரி நல்ல நேரம் இருக்கின்றது. ராகு காலம் என்று பார்க்கும் பொழுது பகல் பத்து முப்பது மணியிலிருந்து பன்னிரெண்டு மணி வரையிலும், இரவு மூன்று மணியிலிருந்து நான்கு முப்பது மணி வரையிலும், குளிகை நேரம் என்று பார்க்கும் பொழுது பகல் ஏழு முப்பது மணியிலிருந்து ஒன்பது மணி வரையிலும், இரவு பனிரெண்டு மணியிலிருந்து ஒன்று முப்பது மணி வரையிலும், யமகண்டம் என்று பார்க்கும் பொழுது இன்றைக்கு பகல் மூணு மணியிலிருந்து நான்கு முப்பது மணி வரையிலும், இரவு ஒன்பது மணியிலிருந்து பத்து முப்பது மணி வரையிலும் இருக்கின்றது. இன்றைய யோகம் சித்த யோகம் அதிகாலை இரண்டு மணி பதினாறு நிமிடம் வரையிலும், அதன் பிறகு காலை ஆறு மணி இரண்டு நிமிடம் வரையிலும் அமிர்தாதி யோகமும், அதன் பிறகு சித்த யோகமும் தொடங்கவிருக்கின்றது. இன்றைய கரணம் என்று பார்க்கும் பொழுது வனிசை கரணம். இந்த வனிசை கரணமானது அதிகாலை ஐந்து மணி நாற்பத்தி ஒன்பது நிமிடம் வரையிலும், அதன் பிறகு மாலை ஆறு மணி நாற்பத்தி எட்டு நிமிடம் வரை பத்திரை கரணமும், அதன் பின்பு பவம் கரணமும் தொடங்கவிருக்கின்றது. இன்றைய சூலம் என்று பார்க்கும் பொழுது மேற்கு திசை, பரிகாரம் என்று பார்க்கும் பொழுது வெள்ளம். இன்றைக்கு சந்திராஷ்டமம் என்று பார்க்கும் பொழுது பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு அதிகாலை இரண்டு மணி முதல் பதினாறு நிமிடம் வரையிலும், அதன் பின்பு உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் தொடங்கவிருக்கின்றது. இனி இன்றைய தினத்துக்கான ராசி பலன்களை பற்றி பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் தொடர்ந்து பார்ப்போம். அதில் முதலாவதாக மேசம் ராசிக்காரர்களுக்கு என்று பார்க்கும் பொழுது இன்று மேசம் ராசிக்காரர்களுக்கு வெற்றிகள் கிடைக்கக்கூடிய நாள். வெற்றி பெறுவதற்கான உறுதி உங்களிடம் இன்றைக்கு தென்படும். உங்களின் வேலைகளை நீங்கள் மகிழ்ச்சியாக செய்வீர்கள். சக வேலையாட்களுடன் நல்லுறவை கடைபிடிப்பீர்கள். உங்களின் வீட்டில் விருந்தினர் வருகையால் மகிழ்ச்சிகள் ஏற்படும். இதனால் நீங்கள் மிகவும் உற்சாகத்துடனும் உறுதியுடனும் காணப்படுவீர்கள். இன்றைக்கு நிதி நிலைமை, பொருளாதாரம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். அதே போல ஆரோக்கியமும் சிறப்பாக இருக்கும். இன்று நீங்கள் சிறந்த ஆற்றலுடன் காணப்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அடுத்ததாக ரிஷபம் ராசிக்காரர்களுக்கு என்று பார்க்கும் பொழுது இன்றைக்கு நீங்கள் உங்களின் செயல்களை சுமூகமாகவும் வெற்றிகரமாகவும் செய்து முடிப்பீர்கள். முக்கியமான நடவடிக்கைகள் இன்று நல்ல பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். உங்களுடைய வேலையின் தரம் இன்று பாராட்டை பெறக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தும். உங்களுடைய வேலைகளை இன்றைக்கு அனுசரணையோடு செய்வீர்கள். நகைச்சுவை உணர்வு காரணமாக இன்றைக்கு உங்களின் வாழ்க்கை துணையுடன் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். இது நல்ல உறவை வலுப்படுத்த உங்களுக்கு உதவும். இன்றைக்கு உங்களுக்கு நிதி நிலைமை, பொருளாதார நிலை சிறப்பாக அமையும். அதிகமாக சேமிக்கும் நிலையும் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இன்றைக்கு உங்களுக்கு ஆரோக்கியமும் சிறப்பாக இருக்கும். நீங்கள் சிறந்த ஆற்றலுடன் இருக்கக்கூடிய நாள் இன்றைய நாள். இதற்கடுத்ததாக மிதுனம் ராசிக்காரர்களுக்கு என்று பார்க்கும் பொழுது இன்று நீங்கள் ஆன்மீகத்தில் ஈடுபடுவீர்கள். அதன் மூலம் பதட்டத்தில் இருந்து விடுபட்டு ஆறுதல் பெறக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு அமையும். இன்றைக்கு உங்களின் வேலைகளை மேற்கொள்வதில் தாமதம் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தலாம். ஆகவே வேலைகளை திட்டமிட்டு முறையாக செய்ய வேண்டும் இன்றைக்கு. அதேபோல குடும்ப பிரச்சனைகள் காரணமாக இன்று குழப்பமான மனநிலையில் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இது உங்களின் வாழ்க்கை துணைக்கு வருத்தத்தை ஏற்படுத்தலாம். இன்றைக்கு உங்களுக்கு பணப்புழக்கம் குறைவாக இருக்கும். கூடுதல் செலவுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இன்றைக்கு தந்தையின் உடல்நலத்தில் கவனம் செலுத்த வேண்டும். அதற்காக பணம் செலவு செய்யக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தும். தந்தையை முறையாக கவனித்துக் கொள்ள வேண்டும். இதற்கு அடுத்ததாக கடகம் ராசிக்காரர்களுக்கு என்று பார்க்கும் பொழுது இன்றைக்கு கடகம் ராசிக்காரர்களுக்கு தன்னம்பிக்கை குறைந்து காணப்படும். நேர்மறை எண்ணத்துடனும் உற்சாகத்துடனும் இருப்பது நல்லது. கூடுதல் வேலைகள் இருந்தாலும் வேலையில் வளர்ச்சி இருக்கும். கவனத்தோடு வேலை செய்ய வேண்டும். இன்றைக்கு உங்கள் வாழ்க்கை துணையுடன் பழகும் பொழுது உணர்ச்சி வசப்படக்கூடிய அமைப்புகள் உண்டு. இதனால் இருவருக்கும் இடையேயான நல்லிணக்கம் பாதிக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. அதே போல இன்றைக்கு உங்களுக்கு நிதி நிலைமை சிறப்பாக இருக்காது. வரவை விட செலவுகள் அதிகமாக இருக்கும். மன உளைச்சல் காரணமாக கால் வலியால் பாதிக்கப்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதனால் உடற்பயிற்சி மேற்கொள்வது நல்லது இந்த கடகம் ராசிக்காரர்களுக்கு. இதற்கடுத்ததாக சிம்மம் ராசிக்காரர்களுக்கு என்று பார்க்கும் பொழுது இன்றைக்கு சிம்மம் ராசிக்காரர்கள் உங்களின் வளர்ச்சி குறித்து மகிழ்ச்சி அடைவீர்கள். இன்று முக்கியமான முடிவுகளை எடுக்கக்கூடிய சூழ்நிலை உங்களுக்கு ஏற்படும். உங்களின் வேலைகளில் சிறந்த பலன்களை காணக்கூடிய வாய்ப்புகள் இன்றைக்கு இருக்கும். வேலை தொடர்பான பயணம் உங்களுக்கு இன்றைக்கு உண்டு. அது உங்களுக்கு பயனுள்ளதாக அமையக்கூடும். இன்றைக்கு உங்களின் வாழ்க்கை துணையுடன் நேர்மறையான அணுகுமுறையை மேற்கொள்வது உதவிகரமாக இருக்கும். பொறுப்பு மற்றும் உற்சாக மனப்பான்மை உங்களிடம் இன்றைக்கு காணப்படும். இன்றைக்கு உங்களுக்கு நிதி நிலைமை, பொருளாதார நிலை மகிழ்ச்சிகரமாக இருக்கும். உங்களுக்கு வரவேண்டிய நீண்ட கால நிலுவைத் தொகைகள் வந்து சேரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதேபோல ஆரோக்கியமும் சிறப்பாக இருக்கும். உங்களிடம் காணப்படும் உற்சாகமும் ஆர்வமும் உங்களை ஆரோக்கியமாக வைத்திருக்கும். இதற்கு அடுத்ததாக கன்னி ராசிக்காரர்களுக்கு என்று பார்க்கும் பொழுது இன்றைக்கு கன்னி ராசிக்காரர்களுக்கு மகிழ்ச்சிகரமான நாளாக இருக்காது. நீங்கள் விருப்பப்படுவதை அடைவதற்கு கடினமாக உழைக்க வேண்டும். இன்றைக்கு உடன் வேலை செய்பவர்களிடம் மோதல்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருப்பதால் கவனமாக இருக்க வேண்டும். உங்களின் வேலைகளை கையாளும் போது பொறுமை மிக மிக அவசியம். உங்களுக்கு உங்களின் வாழ்க்கை துணையுடன் பேசும் பொழுதும் கவனமாக இருக்க வேண்டும். உங்களுக்கு ஏற்படக்கூடிய கோபத்தின் காரணமாக உங்கள் இருவருக்கும் உள்ள நல்லிணக்கம் கெடுவதற்கு உண்டான வாய்ப்புகள் இன்றைக்கு உண்டு. அதே போல இன்றைக்கு உங்களுக்கு நிதி நிலைமை, பொருளாதார நிலை சிறப்பாக இருக்காது. வீட்டில் பெரியவர்களின் உடல்நலத்திற்கு பணம் செலவு செய்யக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படக்கூடிய சூழ்நிலைகள் இருக்கும். அதே போல இன்றைக்கு உங்களுக்கு ஆரோக்கியம் சிறப்பாக இருக்காது. விரைவாக சோர்ந்து போவீர்கள். இது உங்களுக்கு வருத்தத்தை ஏற்படுத்தலாம். இதற்கடுத்ததாக துலாம் ராசிக்காரர்களுக்கு என்று பார்க்கும் பொழுது இன்றைக்கு நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்கும் பொழுது பொழுதுபோக்கு சம்பந்தமான நிகழ்ச்சிகளில் ஈடுபடுங்கள். இதனால் உங்களுக்கு உற்சாகம் அதிகமாக கூடிய அமைப்புகள் உண்டு. இன்றைக்கு வேலைகள் சுமூகமாக நடக்க கவனமுடன் வேலைகளை செய்ய வேண்டும். தொழில் சார்ந்த அணுகுமுறையை மேற்கொள்வது சால சிறந்தது. இன்றைக்கு உங்கள் வாழ்க்கை துணையுடைய சந்தேகம் மோதலை ஏற்படுத்தக்கூடிய அமைப்புகளை உண்டாக்கும். அதனால் நல்ல புரிதல் உணர்வை ஏற்படுத்தி சந்தோஷ போக்கை தவிர்ப்பது இன்றைக்கு நல்லது. இன்றைக்கு உங்களுக்கு போதிய பண வசதி இருக்கும். அதனால் உங்களின் விருப்பங்கள் நிறைவேறும். நிதி சம்பந்தமான முக்கிய முடிவுகளை இன்று எடுப்பீர்கள். அதே நேரத்தில் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. செரிமான பிரச்சனைகள் மற்றும் கண் சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உள்ளதால் கவனமாக இருக்க வேண்டும். இதற்கு அடுத்ததாக விருச்சகம் ராசிக்காரர்களுக்கு என்று பார்க்கும் பொழுது இன்றைக்கு விருச்சகம் ராசிக்காரர்களுக்கு தொழில் சார்ந்த மற்றும் யதார்த்தமான அணுகுமுறை உங்களின் வளர்ச்சிக்கு வழிகாட்டும். உங்களின் செயல்களை சிறந்த முறையில் செய்ய அமைதியான அணுகுமுறை இன்றைக்கு உங்களுக்கு தேவை. இன்றைக்கு ஓய்வெடுக்க முடியாத அளவுக்கு வேலைகள் அதிகமாக இருக்கும். வேலையில் ஏற்படும் மாறுபாடுகளுடன் ஒத்துப்போக உங்களின் பணிகளை திட்டமிட்டு செய்ய வேண்டும் இன்றைக்கு. அதே நேரத்தில் குடும்ப உறவினர்களிடமும் நட்போடு நடந்து கொள்ள வேண்டும். இதனால் குடும்ப வட்டார உறவில் நல்லிணக்கம் உங்களுக்கு இன்றைக்கு ஏற்படும். இன்றைக்கு உங்களுக்கு நிதி நிலைமையில் பொருளாதார நிலையில் நிலையான தன்மை இருக்காது. வரவும் செலவும் சமமாக இருக்கும். இன்றைக்கு நீங்கள் எந்த முக்கியமான முடிவுகளும் எடுக்கக்கூடாது. அதே போல இன்றைக்கு உங்களுக்கு ஆரோக்கியம் மிகச் சிறப்பாக இருக்கும். மகிழ்ச்சியாக இருப்பதன் மூலம் ஆரோக்கியத்தை தக்க வைத்துக் கொள்ளலாம். இன்றைய நாள் உங்களுக்கு பொன்னான நாளாக அமையும். இதற்கடுத்ததாக தனுசு ராசிக்காரர்களுக்கு என்று பார்க்கும் பொழுது இன்றைக்கு உங்களின் தொடர் முயற்சி மூலம் நீங்கள் உங்களுடைய வளர்ச்சியில் முன்னேற்றத்தை பார்க்கலாம். இன்றைக்கு உங்களுக்கு வேலை தொடர்பான பயணங்கள் ஏற்படும். அது உங்களுக்கு பயனுள்ளதாக அமையும். இன்றைக்கு உங்களின் வாழ்க்கை துணையோடும் நல்ல உறவுகள் ஏற்படும். மகிழ்ச்சியான மனநிலையில் உங்கள் உணர்வுகளை உங்கள் துணையிடம் பகிர்ந்து கொள்வீர்கள். இன்றைக்கு உங்களுக்கு அதிகமான பணவரவுகள் ஏற்படும். ஆன்மீக விஷயங்களுக்கு பணத்தை செலவு செய்யக்கூடிய வாய்ப்புகளும் ஏற்படும். இன்றைக்கு உங்களுக்கு தேக ஆரோக்கிய நலம் சிறப்பாக இருக்கும். உங்களிடத்தில் ஏற்படக்கூடிய நேர்மறை எண்ணங்கள் காரணமாக உங்களின் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். இன்றைய நாள் தனுசு ராசிக்காரர்களுக்கு மிகச் சிறந்த நாள். இதற்கடுத்ததாக மகரம் ராசிக்காரர்களுக்கு என்று பார்க்கும் பொழுது இன்றைக்கு மகரம் ராசிக்காரர்கள் உங்களுடைய தேவைக்கு பயன்படக்கூடிய சரியான முடிவுகளை எடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இன்றைக்கு இந்த நாள் உங்களுக்கு ஒரு துடிப்பான நாளாக அமையும். கவனமாக செயல்பட்டால் நன்மைகள் ஏற்படக்கூடிய அமைப்புகள் உங்களுக்கு உண்டு. இன்றைக்கு உங்களுடைய வேலைகளை உறுதியோடும் எளிதாகவும் செய்வீர்கள். உங்களின் முயற்சிகள் மூலம் வெற்றிகளை காணக்கூடிய நாள் இன்றைக்கு. நீங்கள் இன்றைக்கு உங்கள் வாழ்க்கை துணையுடன் விருந்துகளில் கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். இதனால் இருவருக்கும் இடையே நல்ல புரிதல் உணர்வுகள் ஏற்படும். அதே போல இன்றைக்கு உங்களுக்கு நிதி நிலைமை பொருளாதாரம் சிறப்பாக அமையும். மியூச்சுவல் ஃபண்டுகளில் நீங்கள் இன்றைக்கு பணம் முதலீடு செய்யலாம். அதே போல உங்களுக்கு ஆரோக்கியம் இன்றைக்கு சிறப்பாக அமையும். உங்களிடம் இருக்கும் ஆற்றலின் காரணமாக உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக அமையும். இன்றைக்கு இந்த நாள் உங்களுக்கு வெற்றியை தரக்கூடிய மிகச் சிறப்பான நாள். இதற்கடுத்ததாக கும்பம் ராசிக்காரர்களுக்கு என்று பார்க்கும் பொழுது கும்பம் ராசிக்காரர்கள் இன்றைய நாள் சிறப்பாக அமைய உற்சாகமாக இருக்க வேண்டும். தேவையற்ற எண்ணங்களை தவிர்க்க வேண்டும். இன்றைக்கு நீங்கள் கவனமோடும் விழிப்புணர்வோடும் வேலை செய்ய வேண்டும். உற்சாகம் இல்லாமல் இருப்பதாலும் மற்றும் சோம்பல் காரணமாக வேலையில் தவறுகள் ஏற்பட வாய்ப்புகள் இருப்பதால் கவனமாக இருக்க வேண்டும். இதற்கடுத்து உங்களின் வாழ்க்கை துணையோடு இன்றைக்கு உங்கள் வாழ்க்கை துணையோடு ஏற்படும் கருத்து வேறுபாடுகள் காரணமாக வாக்குவாதங்கள் ஏற்படக்கூடிய அமைப்புகள் இருப்பதால் நல்ல புரிதல் உணர்வை ஏற்படுத்தி அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டும். அதே போல இன்றைக்கு உங்களின் கவனமில்லாத காரணத்தால் பண இழப்புகள் ஏற்படக்கூடிய அமைப்புகள் உண்டு. தேவையற்ற செலவுகள் ஏற்படும். இந்த சூழ்நிலையை கவனமாக கையாள வேண்டும். இன்றைக்கு நீங்கள் உடற்பயிற்சி மற்றும் தியானம் மேற்கொள்வது ஆரோக்கியத்தை சிறப் ஆரோக்கியத்துக்கு சிறப்பை ஏற்படுத்தும். இருமல் பிரச்சனைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருப்பதால் உடல் சம்பந்தமான ஆரோக்கியம் சம்பந்தமான விஷயத்தில் கவனம் செலுத்த வேண்டும் இன்றைக்கு. இதற்கடுத்ததாக மீனம் ராசிக்காரர்களுக்கு என்று பார்க்கும் பொழுது இன்றைக்கு உங்களுடைய செயல்களில் கவனம் தேவை. உங்களின் எதிர்மறை எண்ணங்கள் உங்களுக்கு கவலைகளையும் குழப்பத்தையும் ஏற்படுத்தும். வேலை சம்பந்தமான இடங்களில் சூழல் சிறப்பாக அமையாது. வேலையில் தவறுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். ஆகவே எச்சரிக்கையோடு இருப்பது இன்றைக்கு உங்களுக்கு நல்லது. அதே போல தகவல் பரிமாற்றம் இல்லாத காரணத்தால் இன்றைக்கு உங்கள் வாழ்க்கை துணையுடன் நல்லிணக்கம் கெடக்கூடிய வாய்ப்புகள் இருப்பதால் உங்களுடைய வாழ்க்கை துணையோடு தெளிவாக பேச வேண்டியது அவசியம் இன்றைக்கு. அதே போல இன்றைக்கு உங்களுடைய பொருளாதாரம், நிதி நிலைமை சிறப்பாக அமையாது. சில சூழ்நிலைகளில் நீங்கள் பணத்தை சரியாக கையாள முடியாது. அதே நேரத்தில் இன்றைக்கு ஆரோக்கியம் சம்பந்தமான விஷயங்கள் சிறப்பாக இருக்காது. சளி மற்றும் தொண்டை பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருப்பதால் அது சார்ந்த விஷயங்களில் மீனம் ராசிக்காரர்கள் கவனமாக இருக்க வேண்டும். இந்த பதிவின் மூலம் இன்றைக்கு உங்களின் ராசி பலன்களை பனிரெண்டு ராசிக்காரர்களும் தெரிந்து கொண்டீர்கள். இந்த பதிவில் சொல்லப்பட்டுள்ள விஷயங்களில் கவனமாக இருந்தால் இன்றைக்கு இந்த நாள் உங்களுக்கு பொன்னான நாளாக அமையும். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் மறக்காமல் ஷேர் செய்யுங்கள். நன்றி, வணக்கம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, செம்புலிங்கனே போற்றி போற்றி. ஓம் நம சிவாய. திருச்சிற்றம்பலம்.